Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் யாருக்குனாலும் சளி பிடிச்சாலோ இல்லை இருமல் இருந்தாலோ இல்லைன்னா மூக்கடைப்பு எது இருந்தாலும் சரி, இந்த கசாயத்தை வந்து வச்சு கொடுங்க. ஒரு டைம் வந்து குடித்தாலே போதும், உங்கள் சளி இருமல் எல்லாமே வந்து காணாமல் போயிடும். இப்போ அதை வந்து பண்ணுறது வந்து எப்படி அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இப்போது இந்த கசாயம் பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி. துளசி இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து வந்து எடுத்துக்கோங்க. துளசி இலையை மட்டும் வந்து நம்ம துளசி செடியில் இருக்க துளசி இலைகளை மட்டும் நம்ம வந்து ஆஞ்சி எடுத்துக்கலாம். இந்த துளசி இலைகளில் பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை சத்துக்கள் வந்து இருக்குது. நம்ம வந்து சளி பிடிச்சா துளசி இலையை வந்து குடிக்கலாம். சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்குமே இந்த துளசி இலையை வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து டெய்லி நீங்கள் வந்து குடிக்கிற தண்ணியில் வந்து இந்த துளசி இலையை வந்து போட்டு நீங்கள் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த தண்ணியை வந்து குடிக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரத்தில் வந்து சளியே வந்து பிடிக்காது. நீங்கள் குடிக்கிற தண்ணியில் மொத்தமே ஒரு ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு துளசி இலைகள் வந்து போட்டால் போதும். முந்தின நாள் நைட்டே வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த துளசி இலையை வந்து போட்டுட்டு அடுத்த நாள் வந்து நம்ம அந்த தண்ணியை ஃபுல்லாகவே வந்து குடிக்கணும். குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சளி வந்து பிடிக்காது. இப்போ நம்ம துளசியை வந்து நல்லா வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஆஞ்சி எடுத்தாச்சு, துளசி இலைகளை மட்டும். இப்போ இதை வந்து நல்லா வந்து கழுவிக்கலாம். இதில் வந்து தூசி பூச்சிக்கள் எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பழுத்த இலைகள்லாம் இருந்தால் வந்து எடுத்துடாதீங்க, அதெல்லாம் தூர போட்டுருங்க. இப்போ நல்ல இலைகள் மட்டும் நம்ம ஆஞ்சி நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த துளசி இலைகளை வந்து நம்ம வந்து போட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து துளசி இலைகள் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து குடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து கசாயம் வந்து ரெடி பண்ணலாம். இப்போது ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து துளசி இலைக்கு வந்து ஒரு பத்து மிளகு வந்து போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து அதோட மிக்சி ஜாரில் வந்து அந்த துளசி இலைகளோடு வந்து சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து வெந்நி ஊற்றி வந்து அரைச்சி எடுக்கணும். பச்சை தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க, வெந்நி வந்து ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து வெந்நி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டேன். நான் பார்த்திங்கன்னா இந்த இந்த டம்ளருக்கு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து வெந்நி வந்து சேர்த்துக்கிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்து வந்து இந்த கசாயம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு மூணு பேர் வந்து குடிக்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து கசாயம் வந்து குடித்தா போதும். அதனால் வந்து ஒரு மூணு பேர் வந்து இந்த கசாயத்தை வந்து குடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இந்த கசாயத்தை வந்து எப்போ குடிக்கணும்னா காலையில் வெறும் வயிற்றுல தான் வந்து நம்ம வந்து குடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உடனே வந்து நல்ல ஒரு ரெமெடி வந்து கிடைக்கும்.
இந்த கசாயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலுமே வந்து குடிக்கலாம். அளவுகள் மட்டும்தான் மாறும். நீங்கள் ஆறு மாத குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறதா இருந்தால் ஒரு அஞ்சு எம்எல் வந்து கொடுத்தா போதும். பெரியவங்களாக இருந்தால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வரைக்குமே வந்து குடிக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த கசாயத்தை வந்து எடுக்கக்கூடாது. இப்போ சின்ன குழந்தைகளாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு சங்கு வந்து எடுத்துக்கோங்க. அந்த சங்கில் வந்து ஒரு சங்கு வந்து குடிச்சிக்கோங்க. அதே இது அஞ்சு வயசுக்கு குழந்தைகளுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் ரெண்டு சங்கு வந்து கொடுங்க. பத்து வயசுக்கு குழந்தைகளுக்கு மேலே இருக்கவங்களா இருந்தால் மூணு சங்கு வந்து கொடுங்க. பெரியவங்களாக இருந்தால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து குடிங்க. இந்த கசாயத்தை வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் குடித்தாலே உங்கள் சளி, இருமல் தொல்லைகள் வந்து நல்லா வந்து விடுபட்டுரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.